பதஜே.
ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துரையுந்தாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி. திருக்கோடிக்காவல்ங்கிற அற்புதமான க்ஷேத்திரத்தோட இப்போ காலையில உண்டான நிகழ்வு சம்பூர்ணமா இருக்கு. பஞ்சகா க்ஷேத்திரத்துல இது ஒண்ணு. திருவானைக்கா, திருநெல்லிக்கா, குரக்குக்கா, திருக்கோலக்கா, இப்ப நாம உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய திருக்கோடிக்கா. இது பஞ்சகா க்ஷேத்திரம் அப்படின்னு பேரு. எல்லாமே காவல முடியும், சம்பூர்ணமாகும். கைலாயத்துல ஒரு தராசலையும் கோடிக்காவை ஒரு தராசலையும் வைக்கிறத கைலாசத்தை விட அதிக கனமா இருந்ததுதான் திருக்கோடிக்கா. கைலாசத்தை விட ஒரு பங்கு கூட இது. கைலாசத்துக்கு போய் தரிசனம் பண்ணணும்னு நினைக்கிறவாளுக்கு சுவாமி இங்க வரவழைச்சிருக்கார். அதனால கைலாசத்துக்கு சமமான க்ஷேத்திரம். ஏன்னா கைலாசத்துக்கு சமமான க்ஷேத்திரம் அப்படின்னா இங்க துவாரபாலகரா யார் இருக்கா அப்படின்னு கேட்டா தர்மராஜாவும் சித்திரகுப்தனுமே இருக்கா. அவசர கதியில எப்பயுமே தர்மராஜா ரொம்ப எப்பயுமே பகுவான வேலையா இருந்துட்டு இருப்பார். அந்த தர்மராஜா கைலாய பர்வதத்துல அவசர கதியா நுழையறத துவாரபாலகா தடுத்தாலாம். என்ன அவசரமா சுவாமி பார்க்கணும், இது போகலாம். சுவாமி அம்பாளும் ரகசியமா பேசின்னு இருக்கா, எனக்கு காரியம் இருக்கு, நான் உடனே பார்க்கணும்னாரா. ரெண்டு பேரும் உள்ள நுழையிறா. ரெண்டு பேரும் அந்த துவாரபாலகால அங்க இருக்கிறவாளை தாண்டி உள்ள நுழையிறா. சுவாமி அம்பாள் காணோம். அங்க ரெண்டு பேரையும் பூமிக்கு வர சொல்றான், பூமிக்கு வா காட்சி தரேன்னு. அப்படி சுவாமி அம்பாள் ரகசியமா கைலாசத்துல இருந்து இல்லாம பேசிட்டு இருந்த க்ஷேத்திரம் இந்த க்ஷேத்திரம். சிவ ரகசியமானது சொல்லப்பட்ட க்ஷேத்திரம் இது. சிவரகசியத்துல மந்திர தேவதை, மந்திர பலனுக்குரிய தேவதைகள் வழிபட்ட புண்ணிய பூமி. மந்திர தேவதைகளால கொண்டாடப்பட்ட மகத்தான மகோன்னதமான ஒரு சிவக்ஷேத்திரம். நிறைய புண்ணியம் சேர்த்து வச்சிருந்தா, சேமிச்சு வச்சிருந்தா அந்த சிவக்ஷேத்திரத்துக்கு வரலாம். அப்படி தர்மராஜாவும் சித்திரகுப்தரும் அங்கேருந்து கிளம்பி இங்க வேகமா வரத்த அவசரப்பட்டு நின்னுனாராம். அப்படியே அவன் நின்னுட்டான். நீங்க உள்ள நுழையறதே பார்த்தேன்னா இந்த பக்கம் சித்திரகுப்தன், இந்த பக்கம் தர்மராஜா, அவளே துவாரபாலகர். குழந்தையா சனி பகவான் இருப்பார், பால சனீஸ்வர பகவான்.
இந்த கோவில் எல்லாராலையும் திருப்பணி பண்ணி தரப்பட்டது. சோழர்களுடைய திருப்பணி, பாண்டியர்களுடைய திருப்பணி, முற்கால பல்லவர்களுடைய திருப்பணி. முதல்ல செங்கல்ல கட்டப்பட்டிருந்த கோவில செம்பியன் மாதேவியார் கருங்கல்லா மாத்தி கொடுத்தார். கருங்கல்லா மாத்தி கொடுக்கறத கர்ப்ப கிரகம், அர்த்த மண்டபம், மகாமண்டபம்னு பண்ணிட்டு வரத்த இந்த இடத்துல இருபத்தாறு கல்வெட்டுக்கள் கிடைச்சது. அதிகமான கல்வெட்டு இந்த சிவக்ஷேத்திரத்துல கிடைச்சது. யார் யார் என்னென்ன நிபந்தம் கொடுத்தா அப்படிங்கறத முதற்கொண்டு அந்த கல்வெட்டுக்கள் முழுக்க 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 கிடைச்சது அப்படியே பதிய வச்சோம். திருமாலை பத்தி அதில் உண்டான கோஷ்ட தேவதைகளை கவனிச்சா நடராஜர் இருப்பார், பக்கத்திலே திருப்பங்கி கோலம், திருப்பங்கி கோலத்துல அம்பாள் சிவகாம சுந்தரி இருப்பார், பக்கத்துல காரைக்கால் அம்மையார் இருப்பார், லிங்கோத்பவர் இருப்பார். அழகான சிற்பங்கள், சிற்பங்களையே பார்த்தோம்னா திருக்கோடிக்காவல்ல கவனிச்சு அனுபவிச்சா தான் தெரியும். பிள்ளையார்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாமே நுட்பமான வேலைப்பாடு. இத்தனை இத்தனை விசேஷம் என்ன அப்படின்னா, இந்த க்ஷேத்திரம், இந்த க்ஷேத்திரத்துல வசிச்சால் யமபயம் கிடையாது, இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்தால் யமபயம் கிடையாது. லோககாந்தாங்கிற ஒரு ஸ்திரீ தன்னோட புருஷனை வெட்டி சாச்சுட்டு அவ பாட்டுக்கு லோகாதயமா வாழ்ந்துட்டு வரா. இந்த ஊர் வரா, இந்த ஊர் வந்த உடனே செத்து போயிடுறா. இவளுடைய ஜீவனை மரிச்ச பிற்பாடு யம கிங்கரர்கள் எடுக்கிறா. யம கிங்கரர்கள் எடுத்துன்னு போறத சிவதூதர்களை வாழ பிடிக்கிறாளாம். புண்ணியவதியை போய் எப்படி அழிச்சுன்னு போறான்னு அவன் சொன்னா, சித்திரகுப்தனுடைய பட்டியல் என்கிட்ட இருக்கு, இவன் என்னென்ன பண்ணினான்னு. இதுக்கு பார்த்தான்னா இன்னும் வந்து எவ்வளவோ கோடி ஜென்மம் எடுக்கணும், அதெல்லாம் ஓரமாவி. இந்த க்ஷேத்திரத்தினுடைய வாசம் ஏற்பட்டாக்க அவ சிவலோகத்துக்கு தான் வரணும், அதனால சிவலோகத்துக்கு தான் போகணும்னு சொல்லி யமகிங்கரர்களை தள்ளுறா. இவ பாக்குறா, என்னடா அது ஆச்சரியமா இருக்கு, நாமளும் மிகுந்த பாவி. அப்பதான் அவளுக்கே பாபின்னே தெரிகிறது. பாவம் பண்றதெல்லாம் தெரியாது. சன்னதியை போய் முன்னாடி மறைச்சு நின்னாலே பாவம், அடுத்த வாளுக்கு தரிசனம் கொடுக்காம தடுக்கிறோம் பத்தில, அதுவே பாவம். விளையாட்டா சொல்றேன்னு நினைக்காதீங்க. அடுத்த வாளுக்கு நகுந்து தரிசனம் கொடுத்தெல்லாம் நீங்க கோடி தரிசனம் பண்ண பலன் அதுதான். நந்திகேஸ்வரர் மட்டும்தான் சுவாமிக்கு எதிர்த்தா மாதிரி. என்ன காரணம்னா நந்திகேஸ்வரர் வேதம் சொல்ற, நந்திகேஸ்வரர் மட்டும்தான். ஏன் சுவாமிக்கு முன்னாடி நாம நின்று தரிசனம் பண்ணல? அவ்வளவு ஆகர்ஷண சக்தி கிட்ட நாம நெருங்கவே முடியாது. சுவாமிய மறைக்கிற, உனக்கு என்ன தெரியும், நீ அந்த பக்கம் போ வா போ அப்படின்னாலே இதெல்லாம் பாவம்.
அப்பதான் யோசிச்சாலும் என்னடா அது இப்படி இருக்கேன்ட்டு. அப்ப ஆகாசவாணி சொல்லிட்டு இந்த க்ஷேத்திரத்தினுடைய மகத்துவம். அதனால இந்த ஊர்ல ஸ்மசானம் கிடையாது, சுடுகாடு இல்லாத ஒரு ஊர். இந்த ஊர்ல யாராவது மரிச்சால் காவிரியினுடைய அக்கறையில தான் எடுத்துட்டு போய் அவளை தகனம் பண்ணுவா. ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு பிரேதத்தை எடுத்துட்டு போறதுக்கு ஒண்ணும் பண்ண மாட்டா, பர்மிட் கொடுக்க மாட்டா. அந்த அந்த ஊர்ல தான் பண்ணணும். ஆனா இந்த க்ஷேத்திரம் அப்பேற்பட்ட மகிமை வாழ்ந்தது. ஒரு ஒரு யுகத்துல ஒத்தொத்தரனால மகரிஷிகள் கொண்டாடப்பட்டது. துர்வாசருக்கு பிரத்யக்ஷம். துர்வாசர் தான் வரத்தை தன்னோட மூன்று கோடி மகரிஷிகள் மூன்று கோடி மந்திர தேவதைகளை அழிச்சுட்டு வர, மூன்று கோடி மந்திர தேவதைகள் சாநித்தியமா இருந்தது. இங்க ஒரே ஒரு சுவாமியை தரிசனம் பண்ணினாலே மூன்று கோடி மந்திர தேவதைகளை தரிசனம் பண்ணின பலன் உண்டு. அப்பேற்பட்ட சிவக்ஷேத்திரம் இது. அதனாலே துர்வாசர் இருக்க ரொம்ப அற்புதமான க்ஷேத்திரம். மாத்ருஹத்தி, பிரம்மஹத்தி, ருணஹத்தி, தேவஹத்தி, ஸ்திரிஹத்தி, அஞ்சு வகையான பாவங்கள் இந்த க்ஷேத்திர தரிசனத்தினால போடுது. பரசுராமர் பூஜை பண்ணிருக்கார். பரசுராமர் பூஜை பண்ணி அவ அம்மாவை ரேணுகாதேவிய தன் தன்னுடைய கையாலேயே கோடாரி பரசு என்கின்ற ஆயுதத்தினால உடம்பையும் தலையையும் தனியா பிரிச்செடுத்த மாத்ருஹத்தி தோஷம் போச்சு. பகவான் ஸ்ரீ ராமபிரானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் போச்சு. பிரலம்பாசுரனுங்கிற அசுரனை பலராமன் ஹிம்ச பண்ணதுனால, அவனை வதம் பண்ணதுனால பலராமனுக்கு அந்த தோஷம் நிவர்த்தி ஆச்சு. ராவணேஸ்வரன் இங்க வந்து பூஜை பண்ணியிருக்கான். ராவணேஸ்வரன் எப்ப பூஜை பண்ணியிருக்கான்? மோட்சமடைஞ்ச பிற்பாடு சுவாமியை வந்து தரிசனம் பண்ணியிருக்கான். பகவானே எனக்கே இந்த புத்தியை கொடுத்தேன்னு. அதனால இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய தோஷங்கள் ஒரு சிவ தரிசனத்தினாலேயே நிவர்த்தி ஆறுது. அப்பேற்பட்ட சிவக்ஷேத்திரம். கோஷ்டங்கள்ல இருக்கிற மூர்த்தி பரிவாரத்துல பைரவர் இருந்தோம்னா அற்புதமான பைரவர் வரப்பிரசாதி. அதனால இந்த க்ஷேத்திரத்தினுடைய மகத்துவம் சுவாமிக்கு மட்டுமங்கிறது இல்லாம அம்பாள் ரொம்ப விசேஷமான அம்பாள். இந்த சுவாமி அம்பாள் பஞ்சமூர்த்தி ஒரு சந்தர்ப்பத்துல ஹரதத்தர் கஞ்சனூர்ல இருந்து கிளம்பி அப்படியே சிவாலய யாத்திரை வருவார். டெய்லி சிவாலய யாத்திரை கஞ்சனூர்ல இருந்து கிளம்புவார். திருப்பி கஞ்சனூருக்கு அர்ஜாமத்துக்கு வந்துடுவார். கஞ்சனூர்ல இருந்து கிளம்புவார், திருக்கோடிக்கா போவார். திருக்கோடிக்காவுல இருந்து அந்த பக்கம் கிளம்பி தென்குரங்காடுதுறை பார்ப்பார். தென்குரங்காடுதுறையில இருந்து இந்த பக்கம் வருவார், திருவாடுதுறை பார்ப்பார். அப்படியே திருத்துருத்தி போவார். திருத்துருத்தில இருந்து திருக்கோடிக்கா வருவார். திருக்கோடிக்கால இருந்து ஆரம்பிச்சு திருப்பி கஞ்சனூர் போவார். இப்படியே தரிசனம் பண்ணிட்டு வந்து திருக்கோடிக்கா வந்து தங்கி இங்கேருந்து கிளம்ப போறார். அதிகமா மழை பெய்யறது, இப்ப நம்ம போ பெய்யற மாதிரி சுமாரானதுதான் பெஞ்சுட்டே இருக்கு, போக முடியல, ஒண்ணும் பண்ண முடியல. வாசலை தாண்டறதே ஒரு சின்ன பையன் அவரை பார்த்து கேட்கறான், எங்க கஞ்சனூர் போகணுமா, வாங்க நான் அடிச்சுன்னு போறேன். என்னப்பா ரொம்ப இருட்டா இருக்கு, இதுல எப்படி போறதுன்னு தெரியல, ஒண்ணும் புரியல. கவலைப்படாதீங்க, அந்த குச்சியை பிடிக்கிறேன்ட்டு அவர் குச்சியை பிடிக்க அவர் அழிச்சுன்னு போய் கோயிலை விட்டு அர்ஜாம பூஜை தரிசனம் ஆச்சு. அர்ஜாம பூஜை எல்லாம் ஆனோடனே அவருக்கு சுண்டல், தயிர் பிரசாதம், தயிர் சாதம் பைரவ ராத்திரி நைவேத்தியம் பண்றது எல்லாத்தையும் அவரு கொடுத்தா வாங்கிட்டார். இந்த பிள்ளையாண்டா கூப்பிட்டு வந்திருக்கானே அவனுக்கு கொடுப்போம்னு சொல்லி வாசத்தினால உட்கார வச்சு நீ சாப்பிட்ற அப்படின்னு சொல்லி அவனுக்கு எல்லாத்தையும் கொடுத்தா. ரொம்ப அந்தோடம் குடிக்க கொஞ்சம் தூத்தம் கொடுக்கணும், தூத்தத்தையும் வாங்கி கொடுத்தான். வாயெல்லாம் ஒட்டி இருக்குடா அப்படின்னா எல்லாத்தையும் தொடச்சுட்டான். நான் வரேன் ஜாமின்னா நீ போயிட்டு வாடா அப்பான்னார். அப்படியே திண்ணையில படுத்துட்டார். எப்பயும் காலையில எழுந்து காவேரியில ஸ்நானம் அனுஷ்டானம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு நேரம் கிளம்பி கையில பத்திர புஷ்பத்தை எடுத்துன்னு நேரம் கோயிலுக்கு வருவார். வாசப்படியை தாண்டார், நந்திகேஸ்வரர் தாண்டார், உள்ள வரார். முதல் நாளைக்கு போட்ட இலை தயிர் சாதம் எல்லாம் சுவாமி சன்னதி அம்பாள் சன்னதி பஞ்சமூர்த்திட்ட இருந்துதான். ராத்திரி சுவாமி தான் வந்து அழிச்சுன்னு போயிருக்காரு அவரை. அப்பேற்பட்ட சிவக்ஷேத்திரம் அது. பாஸ்கரராயர் லலிதா சகஸ்ரநாமத்துக்கு பாஷ்யம் எழுதுறதுக்கு பிள்ளையார் சுழி போட்ட இடம் இது. அம்பாள் திரு துர்காலட்சுமி சரஸ்வதி சுரூபமா இருப்பா. அதுலயும் துர்வாதருக்கு ஸ்ரீமன் நாராயணன் வெங்கடாஜலபதியா காட்சி கொடுத்திருக்கா. மந்திர தேவதைகள்லாம் பார்த்தோன்னா சுவாமி புஷ்கரணியில போய் ஸ்நானம் பண்ணிட்டு வெங்கடாஜலபதியினுடைய தரிசனம் கிடைக்கலங்கிறத வெங்கடாஜலபதி சொன்னாராம், நான் திருக்கோடிக்கா திரிபுர சுந்தரிட்ட இருக்கேன்னு. திருப்பங்கி கோலத்தோட இருப்பா. ஸ்ரீ சக்கரத்தினுடைய நடு மையத்துல அம்பாள் எப்படி இருக்காளோ அது மாதிரி திரு திருப்பங்கி முத்திரையோட பிந்து ஸ்தானத்துல அம்பாள் ரொம்ப அழகா இருப்பா. லலிதா திரிபுர சுந்தரியா மந்திர தேவதையினால மூன்று கோடி மந்திர தேவதைகளால பூஜை பண்ணப்பட்ட தேவதை ராஜசாமலாவா இருந்துட்டு இருக்கா. அப்பேற்பட்ட ஒரு சிவக்ஷேத்திரம். பாஸ்கர ராயங்கர் நிறைய இங்க அனுபவிச்சுட்டு இருக்கார். இங்க ஓடக்கூடிய அஹ் காவேரி உத்தரவாகினியா ஓடுறது இங்க, அதுதான் விசேஷம். கார்த்திகை மாசத்துல ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சுவாமி தீர்த்தவாரி கொடுப்பார். எப்படி குப்த கங்கையில ஸ்நானம் பண்ணால் விசேஷம் உண்டோ, எப்படி கங்கை எங்க கொண்டு வந்து ஆயிரம் கலைகள்ல ஒரு கலை ஐயாவாளுடைய ஆத்துக்கு வந்ததோ, அது மாதிரி கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கங்கை இங்க சங்கமிக்கிறா. அப்பேற்பட்ட உன்னதமான சிவக்ஷேத்திரமாக இருக்கக்கூடிய திருக்கோடிக்காவல் சிவக்ஷேத்திரத்தோட தரிசனம் சம்பூர்ணமானது. ஹர ஹர நம பார்வதி பதாஜே.
ஹர ஹர மகாதேவா.
உங்க வீட்டுல.